குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் அரசின் தடையை மீறிய ஐம்பத்தி மூணு டெலிவரி பைக்குகள் பறிமுதல். இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் ஐந்து வீட்டு பணியாளர் அலுவலகங்களுக்கு அதிரடியாக சீல். அடுத்து குவைத்தில் பாலியல் பலாத்கார வழக்கில் ஒருவருக்கு பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக போக்குவரத்து சட்டங்களை அமல்படுத்துவதில் குவைத் பொது போக்குவரத்து துறை விழிப்புணர்வு உள்ளது. குவைத்தில் தற்காலிகமாக தடை செய்யப்பட்ட நேரத்தை மீறியதற்காக ஐம்பத்தி மூணு டெலிவரி பைக்குகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் அங்கீகரிக்கப்படாத கேஸ் சிலிண்டர் ரெகுலேட்டர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது குவைத் அரசு. அடுத்த செய்தி, குவைத்தில் இனி வரும் காலங்களில் அனைத்து கவர்னேட்டுகளிலும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் சோதனை சாவடிகள் குவைத் அரசு அமைக்க உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளுக்கு இணங்க தவறியதாக ஹவாலியில் உள்ள ஐந்து வீட்டு பணியாளர்கள் ஆட்சேர்ப்பு அலுவலகங்களை மூடியுள்ளது. இந்த ஆட்சேர்ப்பு அலுவலகங்களில் அமைச்சகம் நிர்ணயித்த விலையை விட அதிக கட்டணம் வசூலிப்பதும், கேநெட் கார்டுகள் மூலம் பணம் செலுத்தும் இயந்திரங்களை தேவைக்கேற்ப பயன்படுத்தாமல் ரொக்கமாக மட்டுமே செலுத்துவதும் கண்டறியப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் முபாரக்கியா மையத்தின் தலைவர் முகமது அல் கந்தாரி கூறுகையில், மே மற்றும் ஜூன் மாதங்களில் முபாரக்கியா பகுதியில் மட்டும் மனிதர்கள் பயன்படுத்த முடியாத சுமார் ஐநூத்தி ஐம்பது கிலோ கெட்டுப்போன இறைச்சி அகற்றப்பட்டதாக தெரிவித்துள்ளார். அடுத்த செய்தி, குவைத்தில் சிறுமியை கடத்தி பாலியல் பலாத்காரம் செய்த குற்றத்திற்காக குவைத் குற்றவியல் நீதிமன்றம் ஒருவரை விடுவித்தது. அதே குற்றச்சாட்டில் அவரது நண்பருக்கு பதினைந்து ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ளும் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.